ஜெய் சியாராம், ஜெய் ஸ்ரீராம். makkal sakthi நேயர்களே வணக்கம். காட்டி ஜட்ஜே தீர்ப்பு சொல்லி. makkal sakthi நேயர்களே வணக்கம், ஜெய் ஸ்ரீராம். இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, இப்போ அயோத்தியில் ஜனவரி 22 கும்பாபிஷேகம் வரப்போகிறது. அதாவது நம்ம ராமரை பிரதிஷ்டை செய்ய போகிறார் நம்மளுடைய நாட்டு பிரதமர் மோடி அவர்கள். அதாவது இந்த அயோத்தி கோயில், அயோத்தியில் இந்த ராமர் கோயில் பல வருடங்களாக இருந்து அதை நடுவில் ஆட்சிகள் காட்சிகள்லாம் மாறும்போது அதை அரசியலுக்காகவோ மற்ற தன் மதம் வளரணுங்கிறதுக்காகவோ முஸ்லீம் மதத்தினர் ராஜாக்கள் அதை இடித்து அதற்கு மேல் மசூதி கட்டியுள்ளார்கள். ஆகையால் அந்த இடத்துல எங்கள் ராமர் பிறந்த இடத்தில், அயோத்தி எங்கள் ராமர் பிறந்த இடம் இருக்கும், அங்கே ராமர் பிறந்த இடத்துல நாங்கள் ராமர் கோயில் வைத்து உள்ளோம். அந்த கோயிலில் இடித்து தான் இவங்க மசூதி கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு பெரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம், உண்மையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டி ஜட்ஜே தீர்ப்பு சொல்லி அந்த இடத்துல அந்த பாபர் மசூதி எடுக்கப்பட்டு ராமர் கோயில் கட்டப்பட்டு உள்ளது. இந்த பாபர் மசூதிக்கு வேறு இடமும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது நீ வந்து இல்லாமல் இருக்க வேண்டாம், உன் கோயிலும் இல்லாமல் இருக்க வேண்டாம்னு வேறு இடமும் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ உங்கள் இடத்துல ஒரு இண்டிவிஜுவலாக எடுத்துக்கங்க, உங்கள் நிலத்தை, patta நிலத்தை, பட்டாவே போட்ட நிலத்தை யாரோ ஒருவர் வந்து அது மேலே தன்னுடைய வீடை கட்டி இருந்து உங்களுக்கு அது தெரிய வந்து உங்களுடைய அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போய் நீங்கள் நீதிபதிகிட்ட கொடுக்குறீங்க. அவங்கெல்லாம் செக் பண்ணுறாங்க. அதுக்குள்ளதெல்லாம் பல வருடங்கள் செக் பண்ணி ஆமாம் இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அந்த இடத்த விடுவீங்களா? விடமாட்டீங்கல்ல. உங்கள் இடத்த வாங்கிட்டு உங்களுக்கு பெரிய மனிதாபிமானம் இருக்கிறதுனால அந்த இடத்துல குடி வாழ்ந்தவங்களுக்காக ஒரு குடிசையை ஒரு இடத்துல கொடுப்பீங்க. அப்படிதான் இப்போ நடந்திருக்கு. அப்போ கொடுத்தவர்கள் நல்லவர்கள் தானே? மக்களே நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, உங்கள் இடம்னு தெரிய வந்து உங்கள் மூதாதையர்கள் இடம்னு தெரிய வந்த இடத்துல இன்னொருத்த வந்து அவன் வீடை கட்டிட்டு இருந்தா நீங்கள் பேசாமல் இருப்பீங்களா? நம்ம கோர்ட்டில் கேஸ் கொடுத்து அது நம்ம வென்றுட்டோம்னாக்க நம்ம சந்தோஷமாக தானே அங்கே வீட்டில் கிரகப்பிரவேசம் கொண்டாடி உள்ளே போவோம். உண்மையா இல்லையா? அதனால நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வாங்க. கீழே கமெண்ட்டில் ஜெய் ஸ்ரீராம்னு கொடுங்க. நன்றி. அம்மா Sonia அம்மா, நீங்கள் வேணால் கிறித்துவர், மாற்று மதத்தவர், உங்கள் பையன் உங்கள் மதமாகவே இருக்கட்டும், நீங்கள் இருவரும் வராவிட்டால் பரவாயில்லை. யாரு கேட்டால் நீங்கள் வரலன்னு அழுதா? நீங்கள் எப்படி மற்றவர்களை வரக்கூடாது என்று வாங்க. மக்கள் சக்தி நேயர்களே, மக்கள் வணக்கம் உங்களுக்கு. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் காணொலியில் கூறப்போவது என்னென்னா, இப்போ உங்கள் ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கங்க, உங்கள் இண்டிவிஜுவலில் உங்களுடைய மூதாதையர்கள் ஒருவர் ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டு பிளாட்டில் இன்னொருத்தர் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய இடத்துல இன்னொருத்தர் வந்து தெரியாதவங்க அறியாதவங்க அந்த இடத்த யாரும் கிளைம் பண்ணலன்னு வந்து உட்காண்டிருக்காங்க. போட்டு அதை உட்காண்டிருக்காங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களையும் சத்தம் போட்டுட்டு அங்கேயே உட்காண்டிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வீடை கட்டிட்டாங்க. அவங்க வந்து நல்லா அந்த ஒரு இடம் தான் அவங்களுக்கு இருக்குது, பெரிய வீடு கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெரிய வருது, உங்களோட ஏதோ கொள்ளு பாட்டியோ தாத்தா பாட்டியோ சொல்லி உங்களுக்கு தெரிய வருது அந்த இடம் உங்களோடதுன்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போகிறீங்க, சர்வேயர்லாம் பார்க்குறீங்க, ஃபுல்லாக உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, கரெக்டாக அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சிட்ருக்கீங்க, உங்களுடைய மூதாதையர்கள் எழுதின லெட்டர்ஸ் எல்லாமும் இருக்குது அந்த இடம்ன்ட்டு சொல்லினா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கிளைம் பண்ணு கோர்ட்டுக்கு போய் அதுக்கு வாதாடி எப்படியாவது கஷ்டப்பட்டு வாதாடி பணங்கள் செலவழித்து வாதாடி அது உங்கள் இடம்னு தெரிய வந்துருச்சு. உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் போய் கேட்டு கேட்டு அவர்கள் இடம் கொடுக்கல. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, இப்போ நீதிபதி சொல்லிட்டார் உங்கள் இடம்தான்னு ஜட்ஜே தீர்ப்பு சொல்லிட்டார். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அவங்கள போய் காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காலி பண்ண வைப்பீங்க. இல்லைன்னா போலீஸை கூப்பிட்டு காலி பண்ண வச்சு அந்த இடத்த இடிச்சு விட்டு உங்கள் இடத்த கட்டிட்டு இருப்பீங்க. ரொம்ப நல்லவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் தள்ளி போய் இந்த உனக்கு வேணா நீங்கள் இடமே இல்லைனாக்கா என்னோட இடம் கொண்டு இந்த இடம் இருக்குது, அதில் போய் நீ குடிசை கட்டிக்கிறியோ என்ன பண்ணிக்கிறியோ போய்க்கோன்னு சொல்லி கொடுத்துருப்பீங்க. இதானே இப்படி தானே நடக்கும். அதே மாதிரி தான் இந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்கோங்க. நம்ம இடத்த, நம்மளுடைய சொந்த இடத்த, அதாவது அயோத்தியில் ராமர் பிறந்த இடத்த, ராமர் அங்கே பிறந்து அங்கே ராமருக்காக கோயில் கட்டி வழிபட்டிருந்த இடத்த கைப்பற்றி, நம்ம நாட்டை கைப்பற்றி இதர முஸ்லீம்ஸ் வந்து அங்கே கைப்பற்றி அந்த இடத்தெல்லாம் இடித்து தன்னுடைய பாபர் மசூதியை கட்டிட்டு அங்கே ரொம்ப வருடங்களாக இருந்திருக்காங்க. அது வந்து ரொம்ப வருடத்திற்கு அதுவே வந்து இந்த இடத்த எங்களுது எங்களுதுன்னு போராடிட்டே இருக்காங்க ஒரு சாரார் மக்கள். அவங்க வந்து அரசியலில் இருக்காங்க. அவங்க போராடிட்டே இருந்து இது எங்கள் இடம்தான் ப்ரூவ் பண்ண அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போய் தன்னுடைய அதாவது நீதிபதிகிட்ட காட்டி அங்கே உள்ள அந்த இடம்லாம் நோண்டி அதுக்குள்ளே உள்ள சிலைகள் இதெல்லாம் காட்டி ப்ரூவ் பண்ணி கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருதுங்க. இது வேற யாரும் தீர்ப்பு கொடுக்கல, கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருது. அந்த இடத்துல வந்து ராமர் கோயில் தான் இருந்தது, மேலே நீங்கள் கட்டினது தவறு, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு இடம் தரோம், அந்த இடத்துல நீங்கள் அங்கே அயோத்தியிலேயே கட்டிக்கங்க, வேற இடத்துலன்னு ஒரு இடம் கொடுத்து அங்கே அவங்க கட்டிட்டு இருக்காங்க. இங்கே இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காங்க. அதாவது இந்த தீர்ப்பு வந்த உடனே அவங்களும் அந்த தீர்ப்பை ஏற்றுட்டு எங்கே சொன்னாங்களோ அந்த இடத்துல அவங்க அவங்க மசூதியை கட்டிட்டு இருக்காங்க. இங்கே இந்த ராமர் கோயிலை பிரம்மாண்டமாக நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் அதை நல்ல பிரம்மாண்டமாக கட்டி இப்போ ஜனவரி 22 கும்பாபிஷேகம் வரப்போகிறது. அனைத்து இந்திய மக்களுக்கும் இந்து மக்களுக்கும் இந்தியாவிற்கும் உள்ள சந்தோஷமான செய்தி என்னன்னா, ராமர் கோயில் அங்கே எழும்பி அங்கே கும்பாபிஷேகம் நடக்கிறது. அதுவும் அயோத்தியில அந்த ராமர் பிறந்தா மாதிரியே கோலாகலம் நடக்கும் அங்க. அப்படி அனைவரும் கொண்டாடுறாங்க. எல்லாருமே மதம் மாறாம அதுல ஒரு மகிழ்ச்சி தான். என்னன்னா தீர்ப்பு வென்றது, தீர்ப்பு வென்றது. நாளைக்கு உங்க இடத்துல இன்னொருத்தன் கட்டினாலும் நீங்க வந்து இது மாதிரி கேஸ் போட்டு நீங்க தீர்ப்பு வெல்லலாம், தீர்ப்பு வாங்கி கொள்ளலாம். அதுக்கு தானே, அதுக்கு ஒரு முன்மாதிரியாகவும் இது உள்ளது. இப்படி இருக்கிறப்ப இப்ப நரேந்திர மோடி அவர்கள் நான் சொன்ன மாதிரி கும்பாபிஷேகம் பண்ண போகிறார்கள். இது ஒரு பிரம்மாண்ட நிகழ்ச்சியை பண்ண போறாங்க. இத அரசியலாக்கிறதுக்குனே எதிர்கட்சிகள் இது அரசியலுக்காக தான் அவர் பண்ணுகிறார், அரசியலுக்காக இது பண்ணி என்னங்க அவருக்கு லாபம், அரசியலுக்காக தான் பண்ணுகிறார், அவர் அரசியலுக்காக பண்ணவில்லை, அவர் மக்களுக்காக பண்ணுகிறார்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த எதிர்கட்சியில இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நம்ம Sonia அம்மா வந்து அவங்க அவங்க வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க மாட்டார்களாம். அது அவங்க வாயால சொன்னாங்களா இல்லை அதை பரப்பின்னு இருக்காங்களான்னு தெரியல. அவர்களும் அவர்கள் கட்சியும் இந்த கோலாகலத்தில், இந்த கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க மாட்டோம் என்று கூறினார்களாம். சரி, நான் சொல்றேன் Sonia அம்மா, நீங்க எங்கேருந்து வந்தீங்க? நீங்க வந்தது இட்லியிலேருந்து. இட்லி வெளி இதுலேருந்து நீங்க ஒரு கிராஸ், ஓகேயா? நீங்க அந்த மதத்தினவர்கள், மற்ற கடவுளை கும்பிடும் மதத்தினவர்கள். நீங்க வரலனாக்க சந்தோஷம், வந்தா ரொம்ப சந்தோஷம், வரலன்னா ஒன்றும் உங்க மேல தப்பு இல்லை. நீங்க உங்களுடைய மதத்தில் ஸ்ட்ராங்காக இருந்து கொண்டு நீங்கள் வரமாட்டேன்னு சொல்றீங்க. ஆனா என் கட்சியில் உள்ளவர்கள் மற்றவர்கள் போகக்கூடாதுன்னு சொல்ல உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அதை நான் இங்க வந்து ஸ்ட்ராங்கா சொல்றேன். உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அது வந்து அவரவர்கள் இண்டிவிஜுவல் போகாம இருக்கிறது தான். அவங்க உங்க கட்சியில உள்ள மற்றவர்களுக்கு விருப்பம் இருந்தால் அவர்கள் போகலாம். சரி, உங்க பையன் உங்களுக்கு பிறந்தவங்க, அதனால உங்க பேச்சை கேட்கலாம். கிராஸுங்கிறதுனால உங்க பேச்சை கேட்கலாம். இல்லை அந்த கடவுளை தான் கும்பிடுறேன், நான் இந்த கடவுளை கும்பிடலன்னு ஒரு பிற்போக்கு எண்ணம் உடையவராக இருந்தால் உங்க பேச்சை கேட்டுட்டு அவர் வராமல் இருக்கலாம். ஆனால் கட்சியில் மற்றவர்கள் வரமாட்டார்கள், என் கட்சியில் அனைவரும் வரமாட்டார்கள்னு சொல்ல உங்களுக்கு உரிமை இல்லை. அதை ஃபாலோ பண்ணி kargey நீங்களும் போலன்னா நல்லா இல்லை, அவ்வளோதான். இந்திய நாட்டில் இருக்கிற அனைவரும் அனைத்து மதத்தினரும் வர வேண்டும் என்றுதான் வேண்டுதல். ஏன்னா இது வந்து மத சார்பாக இல்லை, அரசியல் சார்பாக இல்லை, ஒரு நில சார்பாகனே நினச்சிப்போங்களேன். ஒரு நிலம், உங்கள் நிலத்துல இன்னொருத்தன் கட்டி நீங்கள் அதை தட்டி கேட்டு அதை ஒரு கோர்ட்டுக்கு போய் வெற்றி கண்ட அந்த வெற்றின்னு நினச்சிக்கோங்களேன், தீர்ப்புக்கு வெற்றி, நீதிக்கு வெற்றி, லாக்கு வெற்றின்னு நினச்சிட்டு போங்க. Sonia Gandhi அம்மா சொல்கிறது வந்து கிருத்திரமம், அவங்க மதத்துக்காக சொல்கிறாங்கன்னு எடுத்துப்போம். அதை வந்து இப்படி இவர் அரசியலுக்காக செய்கிறார், தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி செய்கிறார். இந்து மக்கள் யாரும் வந்து தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி இவங்க வந்து இந்த கடவுளுக்கு செய்கிறார் அந்த கடவுளுக்கு செய்கிறாருங்கிறதுக்காக அது போட மாட்டாங்க. எந்த கடவுளை வந்து நீங்கள் அவமதிக்கிறீங்களோ அதுக்கு வேணால் அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க.
சரியா? இவங்க இந்த கடவுளை தூக்கி வச்சுக்கிறாரு அதனால இவங்களுக்கு கொடுக்கணும், இந்த கடவுளை அப்படியே தூக்கி அவர் கொண்டாடுறாரு அதனால அவருக்கு ஓட்டு போடணும்னு யாரும் பண்ணலை. நியாயம் எங்கே இருக்கோ அவங்களுக்கு போடணும்னு தான் நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு இது ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு வரத ஒரு கிருத்திரமம் பிடிச்சி அவர் அரசியல் சார்பாக பண்ணுறார், தேர்தலுக்கு முன்பாக இது ஓட்டுக்காக பண்ணுறாரு. இது ஓட்டுக்காகலாம் யார் இதை பார்த்து ஓட்டு போட போகிறாங்க? அவர் ராமர் கோயிலை கட்டிட்டாருன்னா எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களா? அப்படிலாம் கிடையாது. இப்படிலாம் நீங்கள் தப்பாக பரப்பி விட்டு ஒரு மதத்துக்குள்ள பிரச்சனையை கலப்பாதீங்க. இந்த மாதிரி மதத்துக்குள்ள பிரச்சனையை கலப்பி தான் ஒரு இந்து கோயிலை அழித்து அது மேலே பாபர் மசூதியை கட்டி விட்டு அதனால பிரச்சனை வந்து இது நில பிரச்சனை இல்லை, இது எங்கள் நிலம், இந்த நிலத்துல இந்தவர்கள் வந்து கோயில் கட்டியிருக்காங்க, ஆக்சுவலாக இது முன்னாடி இந்த கோயில் இருந்தது அப்படின்னு ப்ரூவ் பண்ணி அது ஒரு நீதிமன்றத்து வரை போய் நீதிபதிகள் அதுக்கு வந்து சான்று கொடுத்து இது இல்லைன்னு சொல்லி அவங்கள வெளியேற்றி அவங்களுக்கு ஒரு சரி இந்த நாட்டில் வந்து சிறுபான்மையினரை நாங்கள் கஷ்டப்படுத்தலைன்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு நிலத்தை அங்கேயே அந்த ஊர்லேயே அயோத்தியிலே ஒரு தள்ளி ஒரு இடத்துல கொடுத்து இது பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன வந்தது உங்களுக்கு? இதில் என்ன இருக்குது? இதில் என்ன இருக்குது? நல்லது தானே இருக்குது. ஒரு நிலத்தை வென்று காட்டின இதுக்கு நம்ம வந்து பாராட்ட வேண்டாமா? ஒருத்தன் நிலத்தை ஒருத்தன் திருடிட்டானா அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா? என்னவெல்லாம் கதை விட்டுட்டு இருக்கீங்களே. Sonia Gandhi அம்மா நீங்கள் வரலன்னா சந்தோஷம், ஓகேயா? சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, Sonia Gandhi அம்மா வரமாட்டேன். ஆனால் மற்றவர்களை நீங்கள் சொல்லாதீங்க, வரமாட்டார்கள்னு சொல்லாதீங்க. அவர்கள் மதம் அவர்கள் உரிமை. உங்க கட்சியிலே இருந்தாலும் அவர்கள் மதம் அவர்கள் உரிமை. வேணா நீங்க rahul Gandhi யோட இருந்துன்னு சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதேன்னு நீங்க அங்க ஆடிக்கங்க. நாங்க எங்க ராமர் கோயிலை கட்டுறார் அவர் நரேந்திர மோடின்ட்டு நாங்களும் சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதேன்னு நாங்களும் போய்க்கிறோம். ஜெய் ஸ்ரீராம். மக்களே, நீங்க சொல்லுங்க, நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, உங்க இடம்னு தெரிய வந்து உங்க மூதாதையர்கள் இடம்னு தெரிய வந்த இடத்துல இன்னொருத்தன் வந்து அவன் வீடை கட்டிட்டு இருந்தா நீங்க பேசாம இருப்பீங்களா? நம்ம கோர்ட்டில் கேஸ் கொடுத்து அது நம்ம வென்றுட்டோம்னாக்க நம்ம சந்தோஷமா தானே அங்கே வீட்டில் கிரகப்பிரவேசம் கொண்டாடி உள்ளே போவோம். உண்மையா இல்லையா? அதனால நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வாங்க. கீழே கமெண்ட்டில் ஜெய் ஸ்ரீராம்னு கொடுங்க. நன்றி.